நன்மை செய்யும் ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி கிழமை லட்சுமி தேவியை வழிபடுவது பெரும் செல்வத்தையும் அனைத்து வித நன்மைகளையும் அளிக்க வல்லதா? ஆடி வெள்ளி எப்ப எந்த தமிழுக்கு வரும், எத்தனை நாள் என்ன மாதிரி பிடிக்க வேண்டும், எவ்வாறாக பிடித்தால் உங்களுக்கு சகல நன்மைகளையும் செய்ய வல்லது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் மற்றும் ஒரு சில ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோக்களும் போடுகின்றேன். Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் யூடியூப் சேனலுக்கு உடன் இன்றே நீங்கள் எங்களுடன் இணைந்து கொள்ளவும். கோடி நன்மை தரும் ஆடி வெள்ளி பூஜை பற்றி பார்க்கலாம். ஆடி வெள்ளி தமிழ் மாதம் ஆடி புனிதமாக மாதமாக கருதப்படுகின்றது. ஜூலை மத்திய காலம் முதல் ஆகஸ்ட் மத்திய காலம் வரை உள்ள ஆடி இறைவியை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற காலகட்டமாக விளங்குகின்றது. தவிர வெள்ளிக்கிழமை என்பது லட்சுமி தேவி, ஆடி வெள்ளிதான் என்று இல்லை, எல்லா வெள்ளியுமே லட்சுமி தேவி போன்ற பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த புனித நாளாக கருதப்படுகின்றது. எனவே ஆடி வெள்ளி அம்மன் என்ற பெயரில் வணங்கப்படும் இறைவியரின் வழிபாட்டு மிகவும் உகந்த நாளாக விளங்குகின்றது. இந்த ஆடி மாதத்தில்தான் சூரியன் தனது தெற்கு திசை பயணத்தை தொடங்குகின்றார். எனவே தகினாயனம் எனப்படும் ஆறு மாத காலம் பொழுது இந்த மாதத்தில் தான் துவங்குகின்றது. இது தேவர்களின் இரவு பொழுது என புராணங்கள் கூறுவதால் ஆடி வெள்ளி மாலை நேரங்களில் அம்பிகையை வழிபடுவது அனைத்து வளங்களையும் அளிக்கும் என்பது நம்பிக்கை. இதன் காரணமாகவே ஆடி வெள்ளி கோடி நன்மை தரும் நாளாக போற்றப்படுகின்றது. மேலும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவியை வழிபடுவது பெரும் செல்வத்தையும் அனைத்து வித நன்மைகளையும் அளிக்கும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையாகும். எனவே ஆடி மாதத்திலும் குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமைகளிலும் அம்மன் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்வதும் திருவிழாக்கள் கொண்டாடுவதும் பரம்பரை வழக்கமாக விளங்குகின்றது. ஆடி முதல் வெள்ளி ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்பது தமிழுக்கு வருகின்ற ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்பது விஸ்வர்ணம்பிகா தேவிக்கு அர்ப்பணிக்கப்படும் புனித நாளாகும். பார்வதி தேவியின் அம்சமாக விளங்கும் தேவி ஸ்வர்ணாம்பிகா பெரும் செல்வச் செழிப்பை அளிக்க வல்லவள். ஆடி இரண்டாம் வெள்ளி பயங்கரமான தோற்றத்துடன் உக்கிர வடிவமாக விளங்கும் காளி தேவியின் சாந்த ஸ்வரூபமாக திகழ்பவள் அங்காளி அம்மன் ஆவர். கருணையுள்ளங்கொண்ட இந்த தேவி ஆற்றல் வாய்ந்த பல சித்திகளின் நிறைவியாக விளங்குகின்றார். எல்லையில்லா அன்பு, அறிவாற்றல், சக்தி, கருணை ஆகியவற்றின் இருப்பிடமாகவும் இவர் திகழ்கின்றார். புனிதமான ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இந்த அன்னையை வழிபடுவது இவரது அருளால் மேன்மையான புத்தி, திறன் சிறந்த அறிவாற்றல் ஆகியவற்றை அடைவதற்கு உதவும். ஆடி மூன்றாம் வெள்ளி இந்த நாள் காளிகாம்பாள் வழிபாட்டுக்கு உரியது. பார்வதி தேவியின் அம்சமாக திகழும் இவர் வீரம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரவல்லவர். ஆடி மூன்றாம் வெள்ளியன்று இவரை பூஜித்து வழிபட்டு பலம், துணிச்சல், நல்ல உடல், மன ஆரோக்கியம் ஆகியவற்றை நாம் பெற முடியும். ஆடி நான்காம் வெள்ளி பெரும் சிறப்பு வாய்ந்த இறைவியாக போற்றி வணங்கப்படும் அன்னை காமாட்சிக்கு இந்த நாள் அர்ப்பணிக்கப்படுகின்றது. எல்லையில்லா ஆற்றல் கொண்ட சக்தி தேவியின் வடிவமான இவர் அன்பான உறவுகளை அளிக்க வல்லவர். இந்த வெள்ளி அன்று காமாட்சி வழிபாடு செய்வது மன வாழ்க்கையில் உங்கள் அதாவது திருமண வாழ்க்கையில் ஏற்படும் தடங்கல்களை, திருமண தடைகளை களைந்து உறவுகளை மேம்படுத்தி வதுடன் கணவன் மனைவியிடையே அன்பும் பரிவும் நிறைந்த மன வாழ்க்கையை தரக்கூடியது, ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியது. ஆடி ஐந்தாம் வெள்ளி ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளி செல்வத்தின் அதிபதியும் லோகா மாதாவுமான லட்சுமி தேவியை வேண்டி வழிபடும் நாளாக திகழ்கின்றது. பொதுவாக இந்த சுப தினம் வரலட்சுமி விரதம் என்ற பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் குறிப்பாக பெண்கள் பூஜை விசேஷ பூஜை ஆகியவையை செய்து லட்சுமி தேவியை அன்னை வரலட்சுமியாக வழிபட்டு தங்கள் குடும்பத்திற்கு செல்வத்தையும் சகல சௌகை சௌபாக்கியங்களையும் வேண்டி பெறுகின்றார்கள். இல்லங்களில் ஆடி வெள்ளி பூஜை, ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஆலயங்களில் திருவிழாக்கள், சடங்குகள், விசேஷ பூஜைகள் போன்றவற்றுடன் அம்மன் வழிபாடு நடைபெறும். அதே நேரத்தில் மக்கள் தங்கள் இல்லங்களில் அன்னையை பெரும் சிறப்புடன் வணங்குகிறார்கள். அன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி கூந்தலில் பூசூடி வீட்டை செம்மண் கோலம் ஆகியவற்றுடன் அலங்கரிக்கின்றனர். பின்னர் அம்மன் சிலை, படம் ஆகியவற்றை குங்குமம் சந்தனம் இட்டு மலர்கள் சூட்டி அலங்காரம் செய்கின்றனர். சிலர் எலுமிச்சை பழங்களில் ஆன மாலையையும் அணிவித்து எண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றுவார்கள். சிலர் பஞ்ச தீபம் ஏற்றுவார்கள். பஞ்ச அதாவது சிலர் ஐந்து எண்ணெயை ஒன்றாக சேர்த்து ஏற்றுவார்கள். அஞ்சு எண்ணெய் என்றால் நெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய் போன்ற எண்ணெய்களை ஒன்றாக சேர்த்து ஏற்றுவது பஞ்ச எண்ணெய் என்று கடையில் விற்பார்கள், கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. சரி, அம்மனுக்கு படைப்பதற்காக வீடுகளில் அன்று பல உணவு வகைகள் தயாரிக்கப்படுகின்றன. பலர் சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை இந்த நாட்களில் விசேஷமாக தயாரிக்கின்றனர். இவற்றையும் பல வகை பழங்களையும் அம்மன் முன் வை படைக்கின்றனர். பின்னர் அவர் குறித்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், துதிகள் ஆகியவற்றை பக்தியுடன் ஓதுகின்றனர். அம்மனை புகழ்ந்து பாடல்கள் பாடுகின்றனர். புனித நூல்களை பாடுகின்றனர். பின்னர் தங்கள் மற்றும் அனைவரது நல்வாழ்வுக்காகவும் அம்மனை மனமுருக வேண்டி கற்பூர ஜோதி, ஆராத்தி போன்றவற்றுடன் பூஜை நிறைவு செய்கின்றனர். பிரசாதங்களை குடும்பத்தினருக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டும். தாங்கள் உண்கின்றனர். திருமணமாகி நல்வாழ்வு வாழும் ஐந்து பெண்களுக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை அடங்கிய தாம்பூலம் அளித்து அவர்களிடம் ஆசியையும் பெறுகின்றனர். ஆடி வெள்ளிக்கிழமையில் பாம்பு புற்றுக்கு பால் வார்ப்பார்கள்.